Hello viewers, Lifestyle-தமிழ் YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்பதுல மகிழ்ச்சி அப்படின்னு சொல்றதுக்கு முடியல, ரொம்ப சங்கடமா இருக்கு. என்னன்னா, இன்னைக்கு காலையில நீங்க பார்த்திருக்க முடியும் நியூஸ்கள், ஒரு வண்டி ஆக்சிடென்ட் அப்படின்ற மாதிரி. மங்காஃப்ல ஏற்பட்ட தீ விபத்து 50 நபர்களை வந்து பழி வாங்கிருச்சு. ஃபர்வானியா 5 பேர் உயிரிழந்துட்டாங்க. இப்படியெல்லாம் ஒவ்வொரு நாளும் வந்து கேட்கும்போது ரொம்ப சங்கடங்களும் ரொம்ப வேதனையாகவும் இருக்கு. கார் விபத்து வந்து பாத்தீங்கன்னா 7 பேர், 7 இந்தியர்கள் இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. அதாவது இந்த வண்டி பாத்தீங்கன்னா டொயோட்டோ ஹையஸ் வண்டி. அதாவது சுப்ஹானுக்கும் ஃபாஹிலுக்கும் இடைப்பட்ட அந்த ரோட்ல 7th ring ரோட்ல வண்டி போயிட்டு இருக்கிறது. அது வந்து அப்துல்லா முபாரக்கு பக்கத்துல யூட்டன் மாதிரியான ஒரு பிரிட்ஜுன்னு நினைக்கிறேன். அதுல போயிட்டு இருந்த வண்டி பின்னாடி இருந்து ஒரு வண்டி வந்து இடிச்சதுல டிரைவர் நிலை தடுமாறி வண்டி கீழே விழுந்து நொறுங்கிடுச்சு. அதுலதான் 7 பேர் இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. 3 பேர் ஹாஸ்பிட்டல்லையும் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ரொம்ப வேதனையா இருக்கு. டியூட்டிக்காக வேண்டி காலையில கம்பெனி வேலைக்கு அந்த வண்டியில 10 பேர் போறாங்க. போனவங்க அவ்வளவுதான், போயிட்டாங்க. இதாங்க வாழ்க்கை. வெளிநாட்டுல அதாவது தன்னுடைய பொருளாதாரத்தை ஈட்டுறதுக்காகவும் குடும்ப கஷ்டத்துக்காகவும் வர்றவங்க அவங்களுடைய அந்த முடிவு, வாழ்க்கை முடிவு இப்படி இந்த மாதிரியான ஒரு நிலை இருக்கு அப்படின்றத யோசிக்கும் போது, சிந்திக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன சொல்றதுனே தெரியல. எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க. இந்த வாழ்க்கை ரொம்ப சொற்பமான வாழ்க்கைங்க இது. இன்னைக்கு இருப்பார் நாளைக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிமிஷம் இருக்கும் அப்படின்னா அடுத்த நிமிஷம் நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. இதுக்கு இடையில தான் போட்டி, பொறாமை, குரோதம், சண்டை, நீ பெரியவனா நான் பெரியவனா, இந்த மாதிரி பல விஷயங்களோட பல இதுகளை கடந்து நம்ம வாழ்க்கையில போராட வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான வாழ்க்கை இவ்வளவுதான் அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா இது எதுவுமே இருக்காது. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு ஹெல்ப் பண்ண முடியுமோ அவ்வளவு ஹெல்ப் பண்ணுவோம். கூட இருக்கவங்கள சந்தோஷமா வச்சுப்போம். எதுக்காக இந்த பதிவு சொல்ல வந்தேன் அப்படின்னா, ஏதோ இன்னைக்கு விபத்து இத்தனை பேர் இறந்துட்டாங்க அப்படின்றத சொல்லிட்டு போறதுக்காக இல்ல, பார்த்து பத்திரமா இருங்க அதை சொல்றதுக்காக தான். வாகன ஓட்டிகள் வண்டி ஓட்டும் போது அந்தந்த ரோடுல அந்தந்த ஸ்பீட்ல போற லிமிட் இருக்கும். அதே மாதிரியான மிதமான ஸ்பீடுகள்ல போங்க, அதிவேகமான ஸ்பீடு போகாதீங்க. உங்க டியூட்டியே இருந்தாலும், எவ்வளவு அர்ஜென்டா இருந்தாலும், எவ்வளவு எமர்ஜென்சியா இருந்தாலும் நிதானமான வேகத்தோட போங்க. யாரும் அங்க போயிட்டு நம்ம வேகமா போனாதான் அங்க போய் அந்த காரியம் நடக்க போகுது, இல்லைன்னா இதாயிடும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அல்லது உங்க ஓனரோ அல்லது உங்க மேல் அதிகாரியோ வேகமா வரணும், இந்த இடத்துல ஸ்பீடா போங்க வாங்க அப்படின்னு சொன்னா கூட அதெல்லாம் நீங்க கேட்காதீங்க. உங்களுக்கு ஒரு நிதானமான ஸ்பீட்ல வேகத்துல போங்க, வண்டிகளை ஓட்டுங்க. வண்டிகளை ரொம்ப காலையில வண்டி எடுக்கும்போது அந்த ரேடியேட்டர் இது பாக்குறதா இருந்தாலும் சரி, ஆயில் பாக்குறது இதெல்லாம் செக் பண்ணி வண்டி எடுங்க. வண்டிகளை நிறுத்தி வைக்கும் போது வண்டியில எதுவும் எலக்ட்ரானிக் டிவைஸ், போனு இதெல்லாம் எடுத்துருங்க, அங்க வண்டியில வைக்காதீங்க இந்த சூட்டு நேரத்துல. அதே மாதிரி அட்லீஸ்ட் ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் கூட, எம்டி பாட்டில் கூட வண்டியில போட்டு வைக்காதீங்க. அந்த சூட்ல இருந்து அந்த சூரிய ஒளியை இழுத்து அதுல இருந்து அந்த அந்த ஒளி மூலமாவும் அந்த சீட்டுகள்ல வந்து தீ கத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதனால ரொம்ப கவனமா வாகன ஓட்டிகள் இருங்க அப்படின்றத சொல்றதுக்காக தான் இந்த பதிவு. இந்த 7 பேர் இறந்த விஷயம் ரொம்ப கவலையா இருக்கு. ஏன்னா காலைல டியூட்டிக்காண்டி போனவங்க எல்லாரும் அப்படிதான் ஒவ்வொரு நாளும் எந்திரிக்கிறோம், போறோம், டியூட்டிக்கு போறோம்னு வந்துட்டு இருக்கோம். எப்படிப்பட்ட முடிவு, இந்த மாதிரியான ஒரு முடிவு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா 2-3 பேர் மலையாளிஸு, தமிழர்கள், பீகார் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா மொத்தமாவே எல்லாருமே இந்தியர்கள் தான். பொழைக்க வந்த இடத்துல எப்படி எப்படி எல்லாம் முடிவுகள் வருது பாத்தீங்களா? அதனால பார்த்து பத்திரமா இருங்க. இறந்தவங்களுக்கு இந்த இடத்துல என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுடைய குடும்பத்துக்கு மன நிம்மதியும் ஆறுதலையும் கொடுக்கணும் இறைவனிடத்துல பிரார்த்திக்கிறேன். நீங்களும் பிரார்த்திங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.